Kodaikanal Resort plots for sale. For more information, contact seven six six seven zero zero eight nine nine nine.
ம்.
இப்ப முருக வழிபாடுங்கிறது கௌமாரத்துல வருது, கணபதி வழிபாடு காணாதிபத்தியத்துல வருது,
சரி. ம்.
ஆஹ் சாக்கதம்ங்கிறது சக்தி வழிபாடுல வருது, சௌரங்கிறது சூரிய வழிபாடு, மாலியம் வைணவ வழிபாடு, சைவம் வந்து சிவ வழிபாடு.
சரி.
இது எதுவுமே உங்களுக்கு கிடையாது, இந்துத்துவா கிடையாது.
ம்.
இது இது ஆசீவகத்திலிருந்து பிளவுபட்டு தான் ஆசீவகத்தை அழிக்கிறதுக்கு ஜைனர்களால் உருவாக்கப்பட்டது, ஜைனர்களால் உருவாக்கப்பட்டது.
ஓகே. சரி.
இப்ப முதல்ல அந்த மலை யார் மலை தெரியுமா? முருகன் கோயில் இருக்கு, சிவன் கோயில் இருக்கு, இந்துக்களுடைய கோயில் இந்து மலைன்னு கொண்டு வருது.
புரியுது.
திராவிடம் பேசக்கூடிய திராவிடர்களும் திமுக காரன் எப்படின்னா சொல்றான், என்ன மலைங்கிறான்? சிக்கந்தர் ஷா மலைங்கிறான்.
ம். ஓகே.
யாருமே இது தமிழருடைய மலை, தமிழ் மெய்யறிவாளர்கள் ஆசீவக பெருஞ்சித்தர்கள் வாழ்ந்த மலைங்கிறத வந்து யாருமே முன்வைக்கல.
ம். ம்.
ஆறு படை வீட்டுல இறங்கி போய் வேலை பிடிக்க வேண்டியதானே, எதை வேணாலும் நீங்க தூக்க வேண்டியதானே. இப்ப மாலு முருகனுங்கிறவரும் பெருவழி காலத்துல மக்களை பாதுகாத்ததோட இல்லாம ம தமிழ் மக்களுடைய அரசனா இருந்து ஆசீவக பெருஞ்சித்தர்களாகவும் அவங்க வாழ்ந்தாருங்கிறதால அந்த இருபத்தி மூணு தீர்த்த விடங்கிறதுல மாலும் ஒருத்தவரா இருக்கலாம், முருகனும் ஒருத்தவரா இருக்கலாம். இப்ப ஐயப்பன் நல்லாவே தெரியுது அவரு ஆசீவக பெருஞ்சித்தருங்கிறது, ஐயப்பன்ங்கிறது. தமிழர் எங்கெல்லாம் இருக்காங்களோ, அண்டை நாடுகள்ல இருந்தாலும் அமெரிக்காவில இருந்தாலும் மலேசியாவில இருந்தாலும் தமிழர் எங்கெல்லாம் இருக்காங்களோ அங்கதான் முருக வழிபாடு இருக்கு. பொன்முடி வந்து ஒரு பிராமணர் வேதம் ஓத மாலை வாங்கி படம் வாங்குறாரு பாருங்க. துர்காவை வந்து தினம் அங்க வீட்டுல பூசை பண்றது வலையொலியில உங்களுக்கு நிறைய படம் இருக்கு. கந்த சஷ்டி கவசம் இங்க திட்டுவான், அதுல ஈ வேற கோஷ்டி ஒரு கோஷ்டி இருக்கு. இந்த நாள் ஊர் பொம்பளை எல்லாம் கூப்பிட்டு வீரமணி தாலி அரைப்பான். அந்த நாள் அவன் பேத்திக்கு பேரனுக்கு வந்து தாலி எடுத்து கொடுப்பாப்புல கட்ட சொல்லி.
நம்ம தமிழர்கள்கிட்டயே தமிழ் அ மரபுலயே இறை மறுப்பு அப்படிங்கிறது இருந்திருக்கு. அறிவியல் அப்படிங்கிறது சிந்தனைங்கிறது இருந்திருக்கு. அப்படிங்கும் பொழுது, ஒரு முருக வழிபாடு இதெல்லாம் நம்மளோடது, முருகன் முப்பாட்டன் இப்படிலாம் கிளைம் பண்ணணுமா? அது பாஜக காரங்க அவங்க செய்றாங்க. இந்துத்துவம், மத பூசல்கள் செய்றாங்க, வைதீக மரபு செய்றாங்கன்னா, விட்டுட்டு விட்டு குடுத்துற வேண்டியது தானே. அத ஏன் வந்து அ நம்ம அத கிளைம் பண்ணணும்?
இல்ல, இங்க நீங்க ரொம்ப நுட்பமா பார்க்கணும்.
ஆ.
இந்த பரங்குன்ற இவங்க இந்து மத புனித தலம் அப்படிங்கிற போர்வையில இவங்க கொண்டு வராங்க.
பாஜக.
யாரு? பிஜேபிக்காரங்க.
ம்.
முருகன் இருக்கா, முருகன் வந்து எங்க இந்து மத கடவுள் அப்படின்னு அவங்க கொண்டு வராங்க.
சரி.
முதல்ல தமிழருடைய மெய்யியல் எதுவுமே இவங்க ஆசீவகம் தவிர்த்து வைணவம், சைவம், சாக்கதம், கௌமாரம், காணாதிபத்தியம் அப்படின்னு இந்த அறு சமயங்கள் இருந்த காலத்தில் கூட இப்ப முருக வழிபாடுங்கிறது கௌமாரத்துல வருது, கணபதி வழிபாடு காணாதிபத்தியத்துல வருது,
ம். சரி. ம்.
ஆஹ் சாக்கதம்ங்கிறது சக்தி வழிபாடுல வருது, சௌரங்கிறது சூரிய வழிபாடு, மாலியம் வைணவ வழிபாடு, சைவம் வந்து சிவ வழிபாடு.
சரி.
இது எதுவுமே உங்களுக்கு கிடையாது, இந்துத்துவா கிடையாது.
ம்.
இது இது ஆசீவகத்திலிருந்து பிளவுபட்டு தான் ஆசீவகத்தை அழிக்கிறதுக்கு ஜைனர்களால் உருவாக்கப்பட்டது, ஜைனர்களால் உருவாக்கப்பட்டது.
ஓகே. சரி.
இப்ப முதல்ல அந்த மலை யார் மலை தெரியுமா?
ம்.
பரங்குன்றுங்கிறது கூன்பாண்டியன் காலத்துக்கு முன்னாடி வரைக்கும் இங்க எப்படி மகேந்திரவர்ம பல்லவ மன்னன் மகேந்திரன் வந்து வட தமிழ்நாட்டுல திருநாவுக்கரசரை வச்சுக்கின்னு சைவத்துக்கு மாத்திரன்ட்டு அப்ப அங்க வட தமிழ்நாட்டுல இருந்த ஆசிவர்களெல்லாம் இவங்க சிதைச்சி அங்க சைவத்தை வளர்த்தெடுக்கிற காலகட்டத்துல தென்புலம் வந்து அடைக்கலமா இருந்ததுன்ட்டு பெரும்பாலான ஆசிவர்கள் மதுரையை நோக்கி பயணிச்சாங்க.
ம்.
அதுக்கு முன்னாடி இருந்தே மதுரை வந்து தமிழ் மொழி வளர்த்ததிலே மெய்யியல்லையும் தொன்மை தொட்டே ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு இருந்தே அது வந்து வளர்ந்து வந்த பகுதி. நான் மதுரைக்கு இப்போ ஆய்வுக்கு போகும்போது, பாழிகள் ஆய்வுக்கு போகும்போது மதுரையை சுற்றி கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு இருபது பாழிகள் இருக்கு. அதுல திருப்பரங்குன்று, கொங்கர் புளியாங்குளம், கீழக்குடி கோயில், இப்படி பல்வேறு இதை வந்து ப பாழிகளை ஆய்வு பண்ணிட்டு வந்தோம்.
<coughs>
அது பெரிய புராணத்துல கூறும்போது எண்பரும் குன்றத்து எண்ணாயிரம் அவர் ஏறினர் கழுகின் மீதுன்னு வரும் பெரிய புராணத்துல. மதுரையை சுற்றி உள்ள எட்டு பெருங்குன்றுகளில் இருந்து குன்றுக்கு ஆயிரம் பேர் எண்ணாயிரம் பேரை கொண்டாந்து வைகாத்துல கழுமரம் ஏத்தனாம் கூன்பாண்டியன்னு பெரிய புராணம் சொல்லுது. அப்ப அந்த எண்பெரும் குன்றில இருந்த ஆசிவக பெருஞ்சித்திரனுடைய தலைமை பீடம் பரங்குன்று.
ம்.
இந்த அங்க இருக்கிற அங்க இருக்கிற அந்த பாழிகள் இருக்கிற குன்றுகள்லயே மதுரை நகரை ஒட்டி இருக்கிறது பரங்குன்று. இது மீதி எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் தள்ளி தள்ளி இருக்கும். அப்ப அந்த நகரை ஒட்டி இருக்கிறது தலைமை பீடமா இருந்தது, ஆசீவகத்தின் தலைமை பீடம் இருந்த இடம். ஆசீவக சித்தர்கள் வாழ்ந்த பாழி அந்த பரங்குன்று மேல இருக்கு.
பிறகு சைவம் வளர்த்தெடுத்த பிறகு ஆசிவர்களை காலி பண்ண பிறகு சைவத்துக்கும் ஜைனத்துக்கும் ஒரு உடன்படிக்கை ஏற்பட்டு ஆசிவக பள்ளிகள் இருந்த இடத்தெல்லாம் சைவர்கள் வந்து பள்ளி இடிச்சிட்டு சிவன் கோயிலை கட்டுறாங்க.
ம்.
பாழிகள்லாம் மலையில குடவா இருக்கிறதால மலையை உடைக்க முடியாதுங்கிறதால அந்த பாழிகளை முழுக்க ஜைனர்கிட்ட ஒப்படைக்கிறாங்க.
ம்.
அதுக்கு பிறகு நிறைய பாழிகள்ல ஜைனர்கள் போய் மகாவீரர் சிலையை வடிச்சு இது ஜைன பாழியா மாத்தி விடுறான். இப்ப கீழக்கோயில் குடியில, மதுரைக்கு மேற்க இருக்கிற கீழக்கோயில் குடியில பாத்தீங்கன்னா ஜைனர் கைவசம் ஒப்படைக்கப்பட்டது தெரியுது.
ம்.
கொங்கர் புளியங்குளத்துல அது ஜைனர்கிட்ட ஒப்படைக்கவே இல்லை. இன்னைய வரைக்கும் அப்படியே இருக்கு.
ம்.
தமிழ்நாடு தொல்பொருள் ஆய்வு கீழே இருக்கு.
சரி.
ஆனைமலையில பாத்தீங்கன்னாக்கா மேல இருக்கிற பாழி ஜைனர்கிட்ட ஒப்படைக்கல, கீழே இருக்கிற பாழி ஜைனர்கிட்ட ஒப்படைக்கப்பட்டு மகாவீரர் சிலை வடிக்கப்பட்டிருக்கு.
ம்.
மாங்குளம் மேல வந்து பக்கத்துல ஆனைமலைக்கும் பக்கத்துல இருக்கிற மாங்குளத்து மேல இருக்கிற பாழிகள் வந்து இன்னமும் அப்படியே தான் இருக்குது. தொல்பொருள் ஆய்வு கட்டுப்பாட்டுல இருக்கு. அது ஜைனர்கிட்ட ஒப்படைக்கப்படலை. அப்படி பரங்குன்றை வந்து ஜைனர்கிட்ட ஒப்படைக்கிறாங்க. தெளிவா புரிஞ்சுக்கணும்.
ம்.
கூன்பாண்டிய ஆட்சி காலத்துக்கும் பிறகு ஆசிவர்களுடைய தலைமைப்படமா இருந்த பரங்குன்று ஜைனர்களிடம் ஒப்படைக்கப்பட்டு அதுக்கும் பிறகு அந்த நீர்ச்சுனை இருக்கு பரங்குன்று மேல, அது பகுதியில மகாவீரர் சிலையும் அடிக்கப்படுது. அப்புறம் காலப்போக்கில் என்ன பண்றாங்க, ஜைனர்கிட்ட ஏன் இதை நம்ம இது பண்ணுவானே அப்படின்ட்டு மேல ஒரு சிவன் கோயிலை கட்டி, சின்ன கோயிலை ஒண்ணு கட்டி இதை சைவத்தின் கீழே கொண்டு வராங்க. அதுக்கும் பிறகு கீழே வந்து ஒரு முருகன் கோயிலை கட்டி முருகனுக்கு கோயில் அது சைவத்தை சேர்ந்ததா இல்லை எல்லாமே ஒன்னா அறு சமயமும் ஒன்னாக்கின பிறகு சைவ சிவனுக்கு மகன்கிற முறையில அது சைவத்தலமா வருது, வைணவத்தலமா இல்லாத. ஆனைமலையில பெருமாள் கோயிலை கட்டி வைணவத்தலமா இது, அழகர் மலை அதே மாதிரி பெருமாள் கோயில் வைணவத்தலமா மாறுது, சைவத்தலமா மாறுது. இதற்கு இடையே பிற்க பிறகு முகலாயருடைய ஆட்சி காலம், அந்த காலகட்டத்துல முஸ்லிம்கள் வந்து இருந்த காலகட்டத்துல சிக்கந்தர் ஷாங்கிற ஒருத்தர் மேல போய் ஒரு துறவி, இந்த துறவி மேல போனதுக்கு காரணம் என்ன தெரியுமா? முன்னாடி ஆசிவக சித்தர்கள் இருந்த பாழி இருந்தது இல்ல, அந்த பாழியில தான் மெய்வழிச்சாலையை உருவாக்கின ஒரு காதர் பாட்சாவும் அங்கதான் வந்து த தவா இருந்தாரு அந்த பாழியில.
ம். ம்.
சிக்கந்தர் ஷாவும் அங்கதான் போய் அந்த இறைநிலைக்கு வந்து தவா இருக்கிறாரு. அதுக்கு பிறகு வந்து அவருக்குன்னு தனியா வந்து அவர் இறந்த பிறகு அங்க அடக்கம் பண்ணி அவருக்குன்னு ஒரு கட்டடம் கட்டி அதை இஸ்லாமிய தோழர்கள் வந்து வழிபடுறாங்க. இப்ப புரியுதுங்களா? தொன்மை யாருது மலை?
ஓகே.
ஆசிவக பெருஞ்சித்தருது.
ம். ம்.
ரெண்டாவது சைவர்கள் வந்து அதை கைப்பற்றுறாங்க, சிவன் கோயில் முருகன் கோயில் உருவாகுது.
ம்.
மூணாவது வந்து சிக்கந்தர் ஷா வந்து அங்க அடக்கம் அடக்கமா பண்ணப்படுது.
ம்.
இப்ப இந்துத்துவா எப்படி எடுக்குது அத?
இந்து மலைன்னு கொண்டு வருது. முருகன் கோயில் இருக்கு, சிவன் கோயில் இருக்கு, இந்துக்களுடைய கோயில் இந்து மலைன்னு கொண்டு வருது. திராவிடம் பேசக்கூடிய திராவிடர்களும் திமுக காரன் எப்படின்னா சொல்றான், என்ன மலைங்கிறான்? சிக்கந்தர் ஷா மலைங்கிறான். யாருமே இது தமிழருடைய மலை, தமிழ் மெய்யறிவாளர்கள் ஆசீவக பெருஞ்சித்தர்கள் வாழ்ந்த மலைங்கிறத வந்து யாருமே முன்வைக்கல.
சரி.
ஏன்னா ஆசீவகம் திராவிடத்துக்கும் எதிரானது, அதே மாதிரி இந்துத்துவாவுக்கும் எதிரானது. இப்ப இவங்க வரும்போது இந்துத்துவ பேரணி நடத்துறாங்கிறான். இப்ப இத்தனை இடம் இருக்கும்போது அங்க இந்துத்துவ முருகன் கோயில ஆறு படை வீடு இருக்குல்ல தமிழ்நாட்டுல, ஆறு படை வீட்டுல இறங்கி போய் வேலை பிடிக்க வேண்டியதானே, எதை வேணாலும் நீங்க தூக்க வேண்டியதானே. இப்ப தமிழர்கள் வந்து எங்க முப்பாட்ட முருகன் சொல்றதோ, இப்ப சிவனை வந்து எங்களுடைய ஆதி சிவன் சொல்றதோ இது வேற, இது ஆசிவகத்திலிருந்து கிளைக்கிறதா இதெல்லாம். நம்ம மகாவீரர் இருபத்தி நாலாவது தீர்த்தங்காரருங்கும் போது சமண மதம் ஜெய ஜைன மதம் சமண மதத்துல இருந்து தான் தோன்றுது. இப்ப மற்கலி கோசலரே சமணத்தினுடைய இருபத்தி நாலாவது தீர்த்தங்காரர், அவரு கூட சமகாலத்தவர் தான் மகாவீரர். திமுகவில இருந்து அதிமுக பிரிஞ்ச மாதிரி அவர் ஜைன மதம்னு தனியா பிரிச்சுக்கின்னு போடுறாரு. அப்ப இந்த இந்த இருபத்தி நாலுக்கு முன்னாடி இருக்கிற இருபத்தி மூணு தீர்த்த விடங்கர்களும் தமிழர்கள் தான். அந்த இருபத்தி மூணு தீர்த்த விடங்களுடைய வரலாற்று தடயங்கள் சமண சமய நூல்களை அழிக்கும் போது, ஆசிவ சித்தர்களை கொளுத்தும் பொழுது எல்லாமே அழிக்கப்பட்டுட்டது. தடயம் எதுவும் இல்லை, வரலாற்று தடயம் இல்லை. இப்ப ஜைனத்துல இருந்தா நம்ம எடுக்க வேண்டியது இருக்கு தரவு. அப்ப அவன் ஆதிநாதர்னு சொல்றான். அப்ப ஆசீவகத்தை தோற்றி வச்சவன் ஆதிநாதருங்கும் போது, நம்ம ஆதி சிவனுங்கும் போது, அப்ப அந்த ஆதி சிவன் தான் மூலவராக இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு கருதுகோள் இருக்கு. அப்ப அது ஆசீவகத்தினுடைய தலைவர்கள் தான் ஒருத்தரா வராரு. இப்ப மாலு முருகனுங்கிறவரும் பெருவழி காலத்துல மக்களை பாதுகாத்ததோட இல்லாம ம தமிழ் மக்களுடைய அரசனா இருந்து ஆசீவக பெருஞ்சித்தர்களாகவும் அவங்க வாழ்ந்தாருங்கிறதால அந்த இருபத்தி மூணு தீர்த்த விடங்கிறதுல மாலும் ஒருத்தரா இருக்கலாம், முருகனும் ஒருத்தரா இருக்கலாம். இப்ப ஐயப்பன் நல்லாவே தெரியுது அவரு ஆசீவக பெருஞ்சித்தருங்கிறது, ஐயப்பனுங்கிறது. இப்படி அந்த வழியில வந்து நம்மளுடைய முன்னோர்கள் பிற்காலத்துல அது வந்து இந்து மதமா மாத்தப்பட்டுட்டது, வேதாந்த கருத்தியல் உள்ள புகுத்தப்பட்டுட்டது. அதனால அவங்களுடைய தொன்மை வந்து ஆசீவக பெருந்தலைவர்களா சித்தர்களா இருக்கலாங்கிறதால தான் முருகனைய முப்பாட்டாங்கிறோம். நீங்க முருகனை ஏன் தமிழ்நாட்டுக்கு வெளியால டெல்லியில எனக்கு கோயில் கட்டல, இங்க வரல, மாநாட்டுல வந்து ஆறு படை வீட்டினுடைய கோயிலை நாங்க வந்து அங்க வடிவமைக்கிறோம் வைக்கிறோங்கிறல்ல. அங்க ராமர் கோயில் கட்டல, பக்கத்துல பக்கத்துல ஒரு முருகன் கோயில் கட்ட வேண்டியதானே. இந்து மதத்தினுடைய பிரதான கடவுளா இருக்கிற சிவனை நீ விட்டுட்டு ராமன் எடுக்கிற, ராமன் கடவுளே கிடையாதுங்கிறீங்க. சத்திரிய குலத்துல பிறந்த ஒரு அரச குடும்பத்துல பிறந்த அரசனா வாழ்ந்த மனிதன்னு நீங்க வரலாறு சொல்றீங்க, ராமாயண வரலாறு. சிவனுங்கும் போது அதுக்கு ஆதிநாதர் கடவுளுங்கிறீங்க. அப்ப கடவுளையே விட்டுட்டு ராமனை தூக்கி வச்சுக்கின்னு நீங்க முதன்மையா கொண்டாடுறீங்க பிஜேபிக்காரங்க.
தமிழர் எங்கெல்லாம் இருக்காங்களோ, அண்டை நாடுகள்ல இருந்தாலும், அமெரிக்காவில இருந்தாலும், மலேசியாவில இருந்தாலும், தமிழர் எங்கெல்லாம் இருக்காங்களோ அங்கதான் முருக வழிபாடு இருக்கு.
அ இப்- இப்படியான ஒரு கேள்விய காங்கிரஸ் செல்வ பெருந்தகை வைக்கிறாரு. இ- இதே இதே மாதிரி ஒரு கேள்வி என்ன சொல்றாருன்னா, நாங்க விநாயகரை ஏத்துக்கிறோம்ல, எங்க ஊர்ல ராமரை ஏத்துக்கிறாங்க இல்லைங்களா, அது போல நீங்க ஏன் முருகன் வழிபாடையோ முருகன் மாநாட்டையோ வடநாடுகள்ல நடத்தக்கூடாது, ஏன் தமிழ்நாட்டுல மட்டுமே நடத்துறீங்க அப்படின்னு செல்வ பெருந்தகை கேட்கிறாரு.
ஆ ஆ ம். அவருக்கே வந்து இன்னும் விநாயகர் புரிதல் இல்லை. விநாயகர்ங்கிறது தமிழ் தமிழருடையது ஆசீவக சின்னம். அது
ம்.
விநாயகர் ஆசீவகத்தின் சின்ன யானை. யானை ஒரு குட்டி யானை குந்திருந்த அப்படியா அதுதான் விநாயகர்னு சொல்றது. மற்கலி கோசலருடைய இறப்பு அதுதான் விநாயகர் சதுர்த்தியா கொண்டாடுறது. சதுர்த்தி சீரா நான்காம் நாள் மற்கலி கோசலர் வந்து அவர் செத்து ஒரு குளத்துல வட இந்தியாவில் அவர் பயணம் செய்யும் பொழுது அங்க மகாவீரருடைய குறிப்பு வந்து இவரை நஞ்சு வச்சு உணவுல கொன்னு நீர்நிலையில தூக்கி போட்டு செத்து நாலாம் நாள் தான் அவர் வெளிப்பட்டாரு. அதனால தான் அந்த அமாவாசை பௌர்ணமி அந்த நாலாம் நாள் சதுர்தசிம்போம். அந்த தினத்துல அவர் கொன்னு நாலாம் நாள் அவர் வெளிப்பட்டதால தான் அந்த நான்காம் நாளை வந்து சதுர்தசின்னு சொல்லி அன்னைக்குதான் விநாயகர் நம்ம பார்த்தோன்ட்டு இன்னைக்கு விநாயகர் சதுர்தசி கொண்டாடுறது.
ம்.
பொம்மையை வச்சு நம்ம வழிபட்டுட்டு தண்ணியில கொண்டு போய் போறதுக்கு காரணம் வந்து மற்கலி கோசலர் நீர் குளத்துல விழுந்து செத்தாருங்கிறதால தான், நீர்நிலையில செத்தாருங்கிறது தான்.
ம்.
மற்கலி கோசலருடைய குறியீடு அவரை தான் விநாயகருங்கிற குறியீடுல குறிக்கிறோம், யானை சின்னங்கிற முறையில.
ம்.
இன்னைக்கு நம்ம ஊர் ஐநா கோயில்ல பூரா யானை தான் இருக்கும்.
ஓகே.
அப்ப விநாயகரதை நீ ஆய்வு பண்ணீங்கன்னா முழுக்க முழுக்க ஆசீவக குறியீடு. ஆசீவகம் தமிழர் மெய்யியல்னாக்கா விநாயகர் தமிழருடைய கடவுள். புரியுதுங்களா? கடவுள்னு நீங்க எடுத்துக்கினா கூட.
ஓகே. ம்.
ஆனா அத இந்துத்துவா எல்லாத்தையுமே உள்வாங்கிக்கும். இந்துத்துவா எல்லாத்தையுமே அவங்களுக்குன்னு தனித்த இறையியல் மெய்யியல் கோட்பாடு எதுவும் கிடையாது.
ம்.
அப்படித்தான் ஆசீவகத்தினுடைய அப்ப ஏன் முதல் கடவுளுங்கிறான்? சிவன் விஷ்ணு மாலு பிரமங்கெல்லாம் கொம்பானின்னு சொல்லிட்டு இப்ப சிவனுக்கு பிறந்தவன் விநாயகர் எப்படி முதல் கடவுளாவான்?
ம். ம்.
இந்த மண்ணுல முதல்ல தோன்றினது ஆசீவகம், அதன் குறியீடு யானை, அதன் சின்ன விநாயகர். ஆனா முதல் அவன் தான் இந்த மண்ணில் உலகத்துக்கே, மெய்யியல்ல உலகத்துக்கே முதல் குறியீடு என்னன்னாக்கா யானை தான், விநாயகர் தான்.
ஓகே.
இங்க சைவ சமயங்கிறது உணவு அடிப்படையில கிடையாது.
ம்.
ஜைனர்கள் சைவம் தழுவும் பொழுது அவங்க வந்து இங்க மரக்கறி உணவு மட்டுமே எடுக்கிறாங்க. அவங்களாலதான் அது சைவம்னா உணவுல மாற்றப்பட்டது.
ம்.
புரியுதா?
ஓகே.
சைவர்கள் ஜைனர்கள் நல்லா விளங்கிக்கணும். ஜைனர்கள் அப்ப அந்த சைவ புரட்சி காலகட்டத்துல இங்கிருந்த ப- ப- படைகள்லாம் அடிச்சு பௌத்தம், ஜைனம், சமணம், சமணம்னா ஆசிவகம் எல்லாரையும் அடிச்சு கழுமரத்தை துன்புறுத்தும் பொழுது பெரும்பான்மையான ஜைனர்கள், மகாவீரர் வழி வந்த ஜைன சமயத்தவர்கள் சைவத்தை தழுவுகிறார்கள்.
ம். ஓகே.
அவங்க தான் இப்ப அஹ், சைவ வேளாள பிள்ளைங்கிற அந்த குடியில பெரும்பான்மை இருக்கக்கூடியவங்க நீர்பூசி நயினார்னு சொல்லுவாங்க. இவங்க ஜைனத்துல இருக்கும்போது மரக்கறி உண்றதில்லை, இது புலால் உணவு உண்ணறதில்லை.
ம்.
அவங்க சைவம் தழுவின பிறகு அவங்க அந்த முறைப்படியே இருந்தாங்க. மரக்கறி மட்டும்தான் உண்றது, புலால் உண்றதில்லை. இப்ப அவங்க சைவத்தினுடைய தலைமை பீடத்துல உட்கார்ந்ததால சைவம்னாக்கா புலால் சாப்பிடாது அப்படின்னாங்க.
சரி.
உணவுக்கும் சமயத்துக்கும் தொடர்பு இல்லை.
ம்.
நீங்க அப்படி பாத்தீங்கன்னா அறுபத்தி மூணு நாயன்மார்கள்ல ஆஹ் பன்னிகறி சுட்டு ப- படைச்சவன் இருக்கான். ஒரு நாயனார் பன்னிகறி சுட்டு வச்சு படைக்கிறான்.
ம்.
செருதொண்டனை வந்து ஆஹ் பரஞ்சோதி வந்து ஆஹ் ச- தன் மகனை வந்து வெ- வெட்டி க கறியாக்கி கொடுக்குறான் சிவபெருமானுக்கு.
ம்.
ஒருத்தவன் வந்து க- கண்ணப்ப நாயனார் வந்து கண்ணை நோண்டி புடுங்கி வைக்கிறான்.
ம்.
அப்புறம் சிவபெருமானே கறி தின்று இருக்கும் போது உங்களுக்கு என்ன அங்க கறி வெட்டக்கூடாதுங்கிறீங்க?
ம்.
நம்ம ஊர் ஐநா கோயில்ல பார்த்தா ஆசீவக பெருஞ்சித்தர ஐயனார்னு உள்ள வச்சிருப்பாங்க கருவறையில.
ம்.
வெளியால காவல் தெய்வமா ரெண்டு வீரர்கள் நிப்பாங்க. அந்த ஐயனாருக்கு படைக்கும் போது மோ கருவறையில இருக்கிற மூலவருக்கு படைக்கும் பொழுது பொங்க சோறு வச்சு படைப்பாங்க. அங்க புலால் உணவு தவிர்க்கப்படும். ஏன்னா பெருஞ்சித்தரா இருந்தவங்க புலால் தவிர்த்து இருந்தாங்கிறதுக்காக.
ம். ஓகே.
ஆனா முன்னாடி இருக்கிற க- காவல் வீரர்கள் வந்து எல்லா கறியும் சாப்பிடுவாங்க.
ம்.
அப்ப இந்த வீரர்களுக்கு பன்னி, கெடா, கோழி மூணுமே வெட்டுவாங்க. இதை வெட்டும் போது என்ன பண்ணுவாங்க, அவரு மூலவர் ஐயனார் பார்க்காத ஒரு திரையை புடிச்சின்னு வெட்டுவாங்க.
ம்.
அப்ப ஒரே கோயில்ல ரெண்டும் உண்டு.
ஓகே.
ஐயனார் சாப்பிட மாட்டாரு, அவர் தனி, நீ எந்த உனக்கு மட்டும் பொங்க சோறு வச்சுக்க போ, இந்த வெட்டுறது உங்களுக்கு தெரியாது, நாங்க சாப்பிட்டுக்கிறோம். இந்த ஊர்ல பெரியவங்க யாராவது வராங்கன்ட்டு அந்த காலத்துல சின்ன பசங்க தண்ணி கிண்ணி அடிச்சான்னா மறைஞ்சு அடிப்பானோ.
ம்.
இப்பெல்லாம் அது கிடையாது.
ம்.
அந்த மாதிரி ஐயனாருக்கு தெரியாத இங்க பன்னி கடாய வீரனுக்கு வெட்டி சாப்பிடுறது.
ஓகே.
இப்படி முருகன் கோயில்லையும் காவல் தெய்வமா கடம்பர் இடும்பர் அண்ணன் ரெண்டு பேர் இருப்பாங்க.
ம்.
முருகனுக்கு நம்மளுக்கு வந்து புலால் உணவு கொடுக்க மாட்டோம். அங்க மரக்கறி உணவு தான், பொங்கல் தான் படைப்போம். ஆனா முருகனுக்கு வெளியால இருக்கிற இந்த க கடமை இடும்பன் காவல் தெய்வத்துக்கு நீங்க பன்னி கெடா கோழி தான் வெட்டி படைச்சாகணும்.
ம். ம். ஓகே.
அப்படிங்கும் பொழுது மேல வந்து அவன் முஸ்லிம் மக்கள் வந்து பிரியாணி சாப்பிட்டான்னா ஓன் கொம்புக்கு என்ன, அவன் எதை சாப்பிட்றான் உனக்கு என்ன, உனக்கு மட்டும் சொந்தமானதா பரங்குன்று?
ம். ம்.
முறை பிரகாரம் பார்த்தா பரங்குன்று ஆசீவக பெருங்குன்று, மத்த யாருமே அங்க வரக்கூடாது.
சரி.
நீ வந்து சிக்கந்தர் ஷா கல்லறையை நீ பேக்கணும்னாக்கா சிவன் கோயிலை பேக்கணும், புரியுதா?
ம். ஓகே.
முருகன் கோயிலையும் எடுக்கணும்.
ம்.
அதுக்கு முன்னாடி தோன்றினது ஆசீவக பெருஞ்சித்தர்கள் வாழ்ந்தது அதுக்கு முன்னாடி.
ஓகே.
அப்ப அந்த ஆசீவகத்தை அழிச்ச பிறகுதான் நீங்க சிவனை அங்க கொண்டு போய் வைக்கிறீங்க, முருகனை வைக்கிறீங்க. அதுக்கு பிறகு சிக்கந்தரமும் அதுக்கு பிறகு அங்க போய் வைக்கிறாங்க.
ம்.
அப்ப அது பாட்டுக்கும் பொதுவா இதனால யாருக்காவது எந்த பிரச்சனையாவது இருந்ததா
ம்.
இது காலம் வரைக்கும்?
ஓகே.
முரு முருகனை கும்பிட்றவங்க முருகனை கும்பிட்டாங்க. அங்க இஸ்லாமியர்கள் மேல போய் அவங்க சிக்கந்தர் ஷா வழி வழிபடுறவங்க அவங்க அவங்க பாட்டு வழிபட்டு இருந்தாங்க. சிவபெருமானை கும்பிட்றவங்க மேல போய் சிவபெருமானை கும்பிட்டான். ஜைன மதத்துக்காரங்களுக்கும் மேல வந்து இன்னும் பரங்குன்று பார்த்தீங்கன்னாக்கா மதுரை ஜெயின் கிரிட்டேஜியன் ஒரு வரும், அதாவது மதுரை சமண சின்னத்துக்கு உட்பட்டது, சமண மையத்துக்கு உட்பட்டதுன்னு அதுல பெயர் பலகை எழுதியிருக்கும்.
ம். ம், ம்.
ஒட்டுமொத்த பரங்குன்றிய சமண மையத்துக்கு உட்பட்டது. அதாவது சமணன்னா ஜைனம், ஜைனர்களுக்கு உரியதுன்னு அவன் ப பெயர் பலகை அங்க நட்டு வச்சிருக்கான். அப்ப ஜ ஜைனர்கள் அதை உரிமை கொண்டாடுறான், ஆவணபூர்வமா அவன் குன்றுங்கிறான். அப்ப இஸ்லாமியர்கள் மேல வந்து அவங்க முழு குன்றி அவங்களுதுங்களை அங்க போய் வழிபட்டு வராங்க, அவ்வளவுதான்.
ம்.
சிவனுக்கும் வழிபாடு நடக்குது. இது இல்லாம பூர்வீக ஆசிவர்கள் வாழ்ந்த பாழி இருக்கு, அதான் தொன்மை.
ம். ம்.
கீழே முருக வழிபாடு நடக்குது. நீங்க பார்த்தாக்கா ஒரு சமய நல்லிணக்க இல்ல உங்க பிரகாரம் பார்த்தாக்கா இறை கூட்டிரை நல்லிணக்கமா தான் அந்த இடம் இருக்கு.
ஓகே. ஓகே.
ஜைனர்களும் அங்க போகலாம், ஆசிவர்களும் அங்க போகலாம், இஸ்லாமியர்களும் அங்க போகலாம், சிவபக்தர்களும் போகலாம், முருக பக்தர்களும் போகலாம்.
ம்.
இத்தனை பேருக்கும் இத்தனை சமயத்தையும் ஒருங்கிணைக்கக்கூடிய ஒரு ஓர்மைப்பாடை உருவாக்கக்கூடிய ஒரு இடமா அந்த இடம் இருக்கு.
ஓகே. ம்.
அதுல போய் ஏன் நீங்க கை வைக்கிறீங்க?
இல்ல ஏற்கனவே
உனக்கு முருகனுக்கு கொண்டாட
இதுக்கு என்ன எல் முருகன் பதில் சொல்றாருன்னா, ஏற்கனவே ஒரு திராவிட சார்பியல் கருத்து இருக்கிற சில பேரு கந்த சஷ்டி கவசம் குறித்து அவதூறாக பேசியிருந்தாங்க. அந்த நேரத்துல வேல் யாத்திரை பாஜக சார்பில் முன்னெடுக்கப்பட்டது தமிழ்நாட்டுல. அப்போ ஒவ்வொரு முறையும் முருகன் மீது ஒரு அக்கறை கொண்ட ஒரு கட்சியாக பாஜக தமிழ் கடவுள் முருகனை ஒரு ஒரு துதிக்கிற ஒரு கட்சியாக இருக்கு அப்படின்றத அவரு சொல்றாரு.
அது தமிழ்நாட்டுல தானே அதான் சொல்றேன். இது தம் இது தமிழ்நாட்டுல தானே.
ம்.
பாஜக அகில இந்திய கட்சி இல்ல. ஏன் முருகனை நீங்க வட இந்தியாவுல கொண்டு டெல்லியில வைக்கலன்னுங்கிறதான் நம்ம கேள்வி.
ம். ம்.
தமிழ்நாட்டுக்குள்ள வந்தா முருகனை எடுப்பீங்க, கல்கத்தாவுக்கு போனா காளியை எடுப்பீங்க, மும்பைக்கு போனா விநாயகரை தூக்குவீங்க, கர்நாடகாவுக்கு போனா துர்காவை தூக்குவீங்க.
ம்.
எங்கெங்கெல்லாம் உங்களுக்கு யாரு முதன்மை, ஒவ்வொரு மாநிலத்தினுடைய முதன்மை கடவுளா யார் வழிபடுறாங்களோ அதை கையில எடுப்பீங்க நீங்க.
ஓகே.
இப்ப கந்த சஷ்டி கவசமத்தை வந்து அவங்க தவறா பேசுனாங்கல்ல. பொன்முடி வந்து பொன்முடி ம மனைவியோட முன்னாள் அமைச்சர் பொன்முடி அவர் தான் ஏற்கனவே வந்து இந்த ராம பூசையை பத்தி கொச்சியா பேசுறாரு அஞ்சு பத்துன்னு.
ம். ம்.
ஒரு பிராமணர் வேதம் ஓத மாலை வாங்கி படம் வாங்குறாரு பாருங்க. இப்ப இவங்களை போய் எப்படி நீங்க வந்து கந்த சஷ்டி கவசத்தை வந்து கொச்சியா பேசுறான்னு பிஜேபி சொல்ல முடியும்?
ம்.
மறுநாள் முருகனுக்கு வேல் தூக்குவான். அப்படியே நீங்க மு க ஸ்டாலினை உதயநிதி எடுத்தீங்கன்னா, நான் வந்து என்னது நான் கிறிஸ்டினா ஏதோ ஒரு அவர் பதிவு பண்றாரு.
ம்.
ஆஹ் அப்புறம் அந்த சனாதனத்தை கொசு தட்டுற மாதிரி தட்டிடுவான் அப்படிங்கிறாரு மேடையில. அப்படியே அங்க வீட்டுல வந்து அதுக்கு பரிகாரம் பண்றதுக்காக ஜீயர்களை கொண்டாந்து வச்சு அங்க பாத பூசை பண்ணதா வெளியில சொல்லிக்கிறாங்க.
ம். ம்.
அது நடந்துதான் நடக்கலையா தெரியல. ஆனா துர்காவை வந்து தினம் அங்க வீட்டுல பூசை பண்றது வலையொலியில உங்களுக்கு நிறைய படம் இருக்கு.
ம்.
பிராமணர்களை கொண்டாந்து வச்சு வேத மந்திரம் ஓதி அங்க வந்து வீட்டுல மந்திரம் பண்றது இருக்கு. கூட முதலமைச்சர் ஸ்டாலினும் இருக்காரு. ரெண்டாவது மதசார்பற்ற நான் கூட்டணிங்கிறீங்க.
ம்.
மதசார்பற்றதுன்னா எந்த மதமும் சார்பற்றதுதான். அங்க இஸ்லாமியரையும் கிறிஸ்துவரையும் கூட வச்சுக்கிறது அது எப்படி மதசார்பற்ற கூட்டணி ஆகும்?
ம். ம்.
அப்ப இந்து மதம் அற்ற கூட்டணின்னு சொல்லுங்க.
ம்.
நான் முஸ்லீமா இருந்தா முஸ்லீமா இருக்கலாம், கிறிஸ்துவனா இருந்தா கிறிஸ்துவா இருக்கலாம், பார்சியா இருந்தா பார்சியா இருக்கலாம். அது எது இது எது இல்லைன்னா நான் நாத்திகனா இருந்தாலும் நான் வந்து இந்து தான், இந்து பட்டியலில் தான் இருக்கேன்.
ம். ஓகே. ம்.
இப்ப அந்த வகையில உன் கட்சியில இருக்கிறவன் பூரா இந்து தான். சேகர் பாபா எத்தனை பூசை போட்டு வச்சுக்கின்னு கை ஒரு ஒரு மாடு கண்ணுக்குட்டிக்கு கட்டுற கயிறை பூரா கையில கட்டிருக்காருல்ல, மோகனாகர் போடுற கயிறெல்லாம்.
ம்.
இப்ப அவர் இந்துவா ஆஹ் நாத்திகனா?
ம்.
அப்ப உங்ககிட்ட எத்தனை அமைச்சர்கள் வந்து இந்து மத குறியீடுகளை அணிஞ்சிருக்கான்? இது பற்றாக்குறைக்கு தேர்தல் நேரத்துல நாங்க ஒன்றும் இந்துத்துவாவுக்கு எதிரி இல்லை, ஏன்னா இந்துக்கள் ஓட்டு போயிடுங்கிறதுக்காக இந்த கருத்தை பிஜேபி கையில் எடுக்கும் போது எங்க கட்சியில தொண்ணூறு விழுக்காடு இந்துக்கள்ங்கிறீங்க.
ஓகே. ம்.
அப்ப திமுக காரங்க பேசுற பகுத்தறிவு போலியானது, சமயத்துக்கு ஏற்ற மாதிரி இருக்கிறது. கந்த சஷ்டி கவசம் இங்க திட்டுவான், அதுல ஈ வேற கோஷ்டி ஒரு கோஷ்டி இருக்கு.
அதுதான் திட்டம். திமுக கோஷ்டி இருக்காது, ஈவேரா கோஷ்டி அங்க வந்து திராவிட மாடல் கோஷ்டி அது தனியா வச்சிருப்பான் ரெண்டு. அதை அவங்க இப்படி திட்டிட்டு போவாங்க. இந்த நாள் ஊர் பொம்பளை எல்லாம் கூப்பிட்டு வீரமணி தாலி அறப்பான். அந்த நாள் அவன் பேத்திக்கு பேரனுக்கு வந்து தாலி எடுத்து கொடுப்பாப்புல கட்ட சொல்லி.
ம். ஓகே.
பொட்டே வச்சுக்க கூடாது, குங்கும பொட்டே வச்சுக்க கூடாது, மூக்குத்தி போடக்கூடாது, நகை அணியக்கூடாது, பெண்கள் நகை ஸ்டாண்டர்ட்ல, இது ஊருக்கு உபதேசம். வீரமணி மனைவி பார்த்தா மூணு பொட்டு உச்சந்தவழி வாக்குல ஒரு பொட்டு இருக்கும், குங்கும பொட்டு பாருங்க இனிமேவது. அந்த தீக்காவில நான் பயணிக்கும் போது, நான் கல்யாணம் பண்ணும் பொழுது தாலி கட்டலை, மட்டி போடலை.
ம்.
என்னுடைய துணையாருக்கு காலில் மிஞ்சி போடுவாங்களா, அது போடலை.
ம். ம்.
அன்னைக்கு இன்னை வரைக்கும் தாலி போடலை, இன்னை வரைக்கும் மட்டி போடலை. அன்னைக்கு போ குங்கும பொட்டு வைக்கக்கூடாதுன்னு சொன்னா இன்னைக்கு வரைக்கும் அவங்க குங்குமம் போட்டு வைக்கல.
ம்.
இன்னைக்கு அந்த அமைப்புல இருந்து நம்ம வெளியே வந்துட்டோம், அது வேற. இருந்தாலும் அன்னைய வரைக்கும் நான் வைக்கல. ஆனா அந்த தலைமை என்னுடைய என்னை வைக்கக்கூடாதுன்னு சொன்ன தலைமை இருக்குல்ல,
ம்.
அன்னைக்கு எனக்கு தலைமையா இருந்த ஆசிரியர் வீரமணி. ஆனா அவர் மனைவிக்கு அதை நிகழ்த்தி காட்ட முடியல. மூணு பொட்டு குங்குமத்துல வச்சிருக்காங்க தலையில.
ம்.
இப்படிதான் திக காரனோ திமுக காரனோ பகுத்தறிவு பேசுறத வந்து வெளியில ஒண்ணு பேசுவான், நம்மளை முட்டாளாக்கிறதுக்காக. சரியான ஒரு அரசு இங்க இருந்து அது முயற்சி பண்ணா கூட நூறு ஆண்டு இருநூறு ஆண்டு ஆகும் பண்பாட்டு ரீதியா அந்த மக்களை வந்து மெய்வழிக்கு கொண்டு வர்றதுக்கு, மெய்யியல் துறைக்கு கொண்டு வர்றதுக்கு.
ஆ.
அந்த அளவுக்கு உங்க ஏற்கனவே பதிவாகி இருக்காங்க. ஆனா பதிவாகி இருந்தா கூட மரபணுவில சித்தாந்த கருத்தியல் ஊடுருவி இருக்கு. ஆனா பிஜேபி சொல்ற அளவுக்கு எல்லாத்தையும் ஏத்துக்கிற அளவுக்கு முட்டாள் மக்கள் வந்து இவங்க இல்ல. இந்த பக்கம் திராவிடம் சொல்ற அளவுக்கு எங்க ஈவேரா தான் வந்து எங்களுக்கு அறிவு ஊட்டி விட்டாரு, அதுக்கு முன்னாடி எல்லாம் தமிழர் அப்படி இருந்தாங்க, நாங்க வந்து அறிவாளியா இருக்கோம், அதனால பிஜேபி இங்க வந்து அவங்களுடைய செயல்பாடு எல்லாம் இங்க ஒன்றும் நடக்காதுன்னு இவங்க வாதாடுறதுக்கு இவங்க கருத்தியல்ல தமிழர்கள் தெளிவடையல, தமிழர் மரபியலே வந்து அறிவியல் ரீதியான மரபியல் கொண்ட மக்கள் அப்படிங்கிறது தான் நம்ம பதிவு பண்றோம்.
ம். நிச்சயமாங்கய்யா. பல்வேறு ஆழமான கருத்துக்கள, விரிவான கருத்துக்கள பகிர்ந்துக்கிட்டீங்க.
ம்.
இன்னொரு தருணத்துல நம்ம தொடர்வோம். கருத்துக்களுக்கு நன்றிங்கய்யா.
ம். ஆ இதுவரை TNMEDIA செவிமடித்த நேயர்களுக்கு எனது வணக்கத்தை உரித்தாக்குகிறேன். நன்றி, வணக்கம்.